بسم الله الرحمن الرحيم.
சங்கையான சாலிஹீன்களே, பாசத்திற்குரிய அன்பு நண்பர்களே, கண்ணியம் நிறைந்த வாலிபர்களே, ரப்பின் நெருக்கம் பெறுவதற்காக மார்க்கம் நமக்கு நிறைய வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிறது. இது செய்தால் அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கும், இது செய்தால் அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கும், பாசம் கிடைக்கும் என்று ஒவ்வொரு பண்புகளாக, ஒவ்வொரு செயல்களாக, ஒவ்வொரு அமல்களாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதில் ஒன்று, சுயநலம் இல்லாமல் பொது நலத்தோடு வாழ்வது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தர தருகிற செயல்கள் என்பது என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள். இன்று உலகில் பரவலாக எல்லோரிடத்திலும், குறிப்பாக முஸ்லிம்களிடத்தில் பொது நலம் தாண்டி சுயநலம் பரந்திருக்கிறது. நான், என் பிள்ளைகள், என் பெற்றோர்கள், நான் என் பிள்ளைகள், என் குடும்பம் என்ற அந்த சுயநலத்தோடு சுருக்கி கொண்டு வாழ்கிற மக்களுக்கு மத்தியில் மார்க்கம் பொது நலத்தோடு வாழ சொல்கிறது. பள்ளிவாசல் என்பது ஒரு ஐந்து வேளை தொழுவதற்காக வேண்டி மட்டும் கட்டப்படுகிற ஒரு கட்டிடம் அல்ல. முஸ்லிம்களுடைய, குறிப்பாக மனிதர்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றுகிற இடமாக பள்ளிவாசல் இருக்க வேண்டும். ஒருவர் வியாபாரம் இல்லை நாயகமே, வருமானம் இல்லை என்று உதவி கேட்டு வரும் பொழுது அவருக்கு வியாபாரத்திற்கு வழிகாட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய யாசகம் கேட்க ஒருவராக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கவில்லை. உங்க வீட்டுல என்ன இருக்குன்னு கேட்டாங்க, ஒரு போர்வையும் ஒரு பாத்திரமும் இருக்கிறது என்பதாக அவர் சொன்னார். அந்த சஹாபி சொன்னார்கள், அந்த போர்வை எடுத்து வந்து மா நபி அதை விற்று இரண்டு திருகத்தை பெற்றுக்கொண்டு ஒரு திருகம் அவர்கள் குடும்பத்திற்கு செலவுக்கு கொடுத்து ஒரு திரும்ப திருகத்திற்கு கோடாரி வாங்கி அவருடைய கையில் கொடுத்தார்கள். நீ இந்த கோடாரி எடுத்துட்டு போய் ஒரு வாரம் சம்பாதித்த பிறகுதான் உன் ஊரை பார்க்கணும். அப்ப ஒருவர் வருமானம் இல்லாமல் பள்ளிவாசலுக்கு வந்து வரி கேட்ட பொழுது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை யாசகமாக ஆக்காமல், யாசகராக ஆக்காமல் வருமானத்திற்கான வழிகாட்டுகிற இடமாக பள்ளிவாசலை பெருமானார் ஆக்கினார். அபூ உமாமா பாஹிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய நிகழ்வு நிறைய ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவாக இருக்கிறது. நாம் நாம் கூட திரும்ப திரும்ப வாசிக்கிற கேட்கிற ஹதீஸ் அது. அபூ உமாமா பாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுகை அல்லாத நேரத்தில் பள்ளிவாசலில் அமர்ந்திருந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது பள்ளிவாசலுக்கு வர நேரம் இல்லையே, என்ன அபூ அபூ உமாமா இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. அபூ உமாமா பாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா கடன் சுமை என்னை இழுத்து வந்து விட்டது நாயகம் நாயகமே அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் அடைக்கிற பிரார்த்தனை சொல்லி கொடுத்து அவரை வழியனுப்பி வைத்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். மன அழுத்தத்தோடு, கவலைகளோடு, மனவேதனைகளோடு யார் யார் எந்தெந்த தேவைகளுக்காக பள்ளிவாசலுக்கு வருகிறார்களோ அந்த தேவையை நிறைவேற்றி தருகிற இடமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியை வைத்திருந்தார்கள். நாமும் நமது மஹல்லாவில் இருக்கிற வாலிபர்களை ஒன்று திரட்டி அந்த வாலிபர்களுக்கு சரியான பயிற்சி கொடுத்து மக்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான பணிகளை, பொது சேவைகளை செய்ய வைக்கிற பள்ளிவாசலாக நமது பள்ளிவாசல்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மாதிரியான அரசாங்கம் கெடுபிடி கொடுக்கிற நேரத்தில் எஸ்ஐஆர் பாரத்தை அந்த ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ணணும்னு தெரியாமல் படித்தவர்கள், பாமர மக்கள் அந்த பாரத்தை எப்படி ஃபில் பண்ணணும், பூர்த்தி செய்யணும், எஸ்ஐஆர்னா என்னன்னு சொல்லி நிறைய பயிலரங்கம் நடத்திய மக்களுக்குமே கூட இன்றளவு மூன்று காலத்துல எந்த காலத்தை நம்ம நிரப்பணும், எந்த காலத்தை விடணும்னு தெரியாம திக்கி தவிக்கிற நேரத்தில் நாம் நமது மஹல்லாவில் வாலிபர்களை தயார் செய்து பாமர மக்கள், பெண்கள், ஆண்கள், வயதில் மூத்தவர்கள் எல்லோருக்குமான சேவை செய்கிற இடமாக பள்ளிவாசலை மாற்ற வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் இப்படி சொல்லுவார்கள், யார் அரசாங்கம் கொடுக்கிற கெடுபிடிகளை, அரசாங்கம் ரீதியாக வருகிற நெருக்கடிகளை மக்களுக்கு போக்கி தருகிறார்களோ, அரசாங்கத்திட்ட பேசி அவங்க சொல்கிற செயல்களை பாவ மக்களிடத்துல சரி செய்து கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற வெகுமதியை நாயகம் சொன்னார்கள், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் அவள் சருகாமல் கடந்து விடுவார். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மக்களே, குறிப்பா எஸ்ஐஆர் நேரத்துல அவர்களுக்கு பாரம் பெண்களுக்கு, ஆண்களுக்கு, படித்தவர்களுக்கு, படிக்க தெரியாதவர்களுக்கு எப்படி ஃபார்மை ஃபில் பண்ணணும்னு சொல்லி முதல்ல இங்க இருக்கிற மஹல்லாவில் இருக்கிற வாலிபர்களுக்கு நாம் வழிகாட்டி அவர்களை பாரம் பூர்த்தி செய்வதற்குண்டான நேரங்களை, நாட்களை ஒதுக்கி அதற்குண்டான சேவைகளை மஸ்ஜிதுடைய இமாமும் நிர்வாகமும் செய்வது காலத்தின் அவசியம். எனக்கு எதுக்கு என் வேலையை மட்டும் நான் பார்த்துக்கிறேன், என் பாலத்தை மட்டும் நான் ஃபில் பண்ணிக்கிறேன்னு சொன்னா சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் கடப்பதற்குண்டான வழியாக அது அமையாது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நான் என் புள்ள, என் பொண்டாட்டி, என் மனைவி, என் பிள்ளைகள் என்று அப்படி கடந்து விடாமல் சமூக சேவை செய்கிற, பொதுநல சேவை செய்கிற முஸ்லிம்களுக்கு உயர்ந்த தரஜாக்களை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நீங்கள் இறையச்சத்தை இறையச்சத்திற்காகவும் நன்மை செய்வதற்காகவும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள். பாவத்திற்காக, அநீதம் செய்வதற்காக, அத்துமீறுவதற்காக யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்யாதீர்கள். வலா தஆவனு, நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். பாவத்தை பகிர்ந்து கொள்வதற்காக, அநீதம் செய்வதற்காக நீங்கள் உதவி செய்ய வேண்டாம் என்று வல்லோன் அல்லாஹ் கலாம் ஷரீஃபிலே சொல்லி காட்டுவார். பெருமக்களே, இன்னைக்கு பொது நல சேவை அப்படின்னா என்னுடைய உள்ளத்தில், உங்களுடைய உள்ளத்தில், நம்முடைய கண்ணோட்டத்தில் எப்படி இருக்குன்னா, எனக்கு யாராவது சேவை செய்தால், எனக்கு யாராவது உபகாரம் செய்தால், எனக்கு யாராவது உதவி செய்தால் அவருக்கு நான் உதவி செய்வேன், என்னை எவனாவது திட்டினா அவனை நான் வச்சு செய்வேன் என்று இருக்கிறது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக சிறப்பாக சொல்லிக் கொடுத்தார்கள். வலா லா தகூனு இம்மஅத்தன், நீ குருடனா ஆயிடாத, அப்படியே குருட்டா போகுற, அப்படியே அப்படியே ஒருத்தனை ஃபாலோ பண்ற குருடனா ஆயிடாத. இம்மஅத்தன், இம்மஅத்தன் அப்படின்னு சொன்னா எனக்கு உபகாரம் செய்தவனுக்கு மட்டும் உபகாரம் செய்தது, என்ன யாராவது திட்டிட்டா அவனை வச்சு செய்யறதுக்குண்டான வழிகள் பார்க்கறது, இது மாதிரி நீங்கள் நீங்கள் இருக்க வேண்டாம். பெருமானார் சொன்னார்கள், தகூனு, நீங்கள் சொல்லுங்கள், இன் அஹ்சனன் நாஸ் அஹ்சனா, எனக்கு உபகாரம் செய்தாலும் நான் உபகாரம் செய்வேன், அத்தோடு அத்தோடு எனக்கு அநீதம் செய்தாலும் நான் அவனுக்கு உபகாரம் செய்வேன் என்பதாக சொல்லுங்கள் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அப்படியே வாழ்ந்து சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கிற முஸ்லிம்கள், அவரை பின்பற்றுகிற முஸ்லிம்கள் எத்தகைய மனோநிலை இருக்க வேண்டும் என்றால், எனக்கு யார் என்ன செய்தாலும் அவனை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட்டு அவனுக்கு உண்டான நலவுகள் செய்கிற வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நான் நலவுகள் செய்வேன் என்ற கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டும் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அத்தகைய உயர்ந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்து விடுவானாக. கண்ணுக்கு தெரியாத ஒருவருக்கு நீங்கள் பிரார்த்தித்தால் உங்களுக்காக பிரார்த்திக்க மலக்கை அல்லாஹ் எங்கிருந்து இறக்குகிறான் என்பதாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு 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 வாகனத்துல ஒரு சுமையை தூக்கி வைக்க சிரமப்படுகிறார், அவருக்காக நீங்கள் உதவி செய்தால், ஒருவர் வாகனத்தில் ஏற கஷ்டப்படுகிறார், அவரை ஏற்றி விட்டால், ஒரு நல்ல விஷயத்தை ஒரு மக்களுக்கு, ஒரு சமூகத்துக்கு நீங்கள் எடுத்து சொன்னால், நல்லதை மக்களுக்கு சொல்லி பாவத்தை விட்டு அவர்களை தடுத்தால், இவை அனைத்தும் நாயகம் சொன்னார்கள், தர்மம் செய்கிற, சதகா செய்கிற நன்மை உங்களுக்கு கொடுக்கும். சிரமத்துல இருக்கிற மக்களுக்கு உதவி செய்வது நபிமார்களின் பண்பாக இருந்தது. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி மதியனுக்கு போய் பசியோடு பட்டினியோடு ஒரு அகதியாக ஹிஜ்ரத் செய்த பிறகு அகதியாக அமர்ந்திருந்தார்கள். அந்த நேரத்துல பசியா இருக்கிறாங்க, சொந்த ஊர் இல்ல, வேற ஊரு, அகதியா ஒரு ஊர்ல ஒரு கிணத்துக்கு ஒரு தண்ணீர் தடாகத்துக்கு அருகாமையில் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறார்கள். பொது சேவைகள் செய்வது நபிமார்களின் பண்பு என்பதாக குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. சூரா கஸஸினுடைய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாவது வசனத்தில் இது பதிவாகி இருக்கிறது. அப்படி அமர்ந்திருக்கும் பொழுது சையதுனா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய பெண் மக்கள், ரெண்டு பெண் மக்கள், ஷுஐப் நபிக்கு வயதாகிவிட்டது. அவர் வீட்டில் தண்ணீர் தேவைக்காக வேண்டி தண்ணீர் அள்ளுவதற்காக இந்த நீர் தடாகத்துல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பெண் மக்கள் வந்து காத்திருந்தாங்க. சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள், தண்ணீர் தடாகம் தடாகம் முழுக்க ஆண்கள் தன்னுடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டு அவர்களும் குடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு பெண்களும் ஓரமா நிற்கிறாங்க. அல்லாஹ் கலாமிலே சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பெண்களுக்கு கொஞ்சம் தூரமா நின்று உனக்கு என்ன வேணும்னு கேட்க, என் தந்தை வயசானவர், எங்கள் தந்தை வய வயதானவர், அவர் மத்தியில் இந்த ஊர்ல இருக்காரு, அவர் தண்ணி எடுத்துக்கிட்டு ரொம்ப சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், இரவாகிருச்சு, ஆனா ஆண்கள் கூட்டமா இருக்கு, தண்ணி எடுக்க முடியல. குர்ஆன் சொல்லுகிற வரலாறு, தண்ணீர் எடுக்க முடியலன்னு சொன்ன உடனே சரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்டினியோடு தனக்கும் அவர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் தொடர்பும் இல்லாத இரண்டு பெண்களுக்கு தண்ணீர் எடுத்து செல்ல பெரும் பாறை அகற்றி, இன்னொரு நீர் தடாகம் பக்கத்துல இருந்துச்சு, மூடி போட்டு இருந்துச்சு, அதுல பெரிய பாறை இருந்துச்சு. இந்த பாறையை அகற்றி இரண்டு பெண் மக்களுக்கு மதியமும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு பெண் மக்கள் தண்ணீர் எடுத்து செல்ல சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உதவி செய்தார்கள் என்று என்பதாக கலாமிலே அல்லாஹ் பதிவு செய்து கொடுத்து சொல்கிறான். நபிமார்களின் பழக்கமாக வழக்கமாக இருந்தது பொது சேவை செய்வது. அப்ப பொது சேவை செய்பவர்களை அல்லாஹும் ரசூலும் நேசிக்கிறார்கள். மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவர் ஒரு மனிதனுடைய தேவையை நிறைவேற்ற நிறைவேற்றுவதற்காக ஒருவருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வெளியே சென்றால், அவரோடு அவருடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வெளியே சென்றார், எழுபத்தி ஐயாயிரம் மலக்குகள் இறகுகள் விரித்து அவருக்காக பிரார்த்திக்கிறார்கள். ஃபர்ஸ்ட். இரண்டாவது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர் சென்று விட்டு வரும் வரை அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்ற அருளில் மூழ்கி இருக்கிறார். இரண்டாவது. மூணாவது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் தொடரிலே சொல்வார்கள், அவர் அவர் வருகிற வரை அந்த வேலையை செய்து முடித்து வந்தால் அவருக்கு ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறார் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காட்டுகிறார்கள். இப்ப யாராவது யாருக்காவது ஒரு தேவை செய்து தேவையை நிறைவேற்றி கொடுத்தால், ஒரு அனாதைக்கு ஃபீஸ் கட்டுறோம், ஒரு யதீமுக்கு குடும்பத்திற்கான வாழ்வாதாரத்தை நிறைவேற்றுகிறோம், ஒரு விதவைக்கு நாம் சம்பாதித்து கொடுத்தால் ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவும் செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்கிறார் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
சரி, நான் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க காபாவை. ஒரு தவாஃப் எத்தனை சுற்று? ஏழு. ஏழு சுத்து முடிச்சா ஒரு தவாஃப். தவாஃப் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மூணு சுத்து முடிச்ச பிறகு ஒரு தோழர் வந்து சரி ஹசன் ரலியல்லாஹு சொன்னாங்க, அபு முஹம்மது, அவனுடைய மகனார் பேரா முஹம்மது, அபு முஹம்மதே, இந்த மனிதனுக்கு இந்த தேவை இருக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த தேவையை முடிச்சு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும் பொழுது மூணாவது தவாஃப் தான், மூணாவது சுத்து தான் சுத்திட்டு இருக்காங்க. மூணாவது சுத்த அப்படியே பாதிலேயே விட்டுட்டு, தவாஃப பாதிலேயே விட்டுட்டு அவருடைய தேவையை நிறைவேற்றி தருவதற்காக வேண்டி ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு காபாவை விட்டு வெளியேறும் பொழுது அவர்களோடு தவாஃப் சுற்றி கொண்டிருந்த தோழர்கள் கேட்டார்கள், நீங்க இன்னும் தவாஃப பூர்த்தி செய்யலையே, நாலு சுத்து இருக்கு, மூணு சுத்து தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது நான் மேலே சொன்ன ஹதீஸை மேற்கோள் காட்டி சரா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒருவருடைய தேவையை நிறைவேற்றி கொடுப்பதற்காக வெளியே செல்கிற முஸ்லிமுக்கு அல்லாஹ் ஒரு ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மையை கொடுக்கிறான் கொடுக்கிறான். அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான், ஒரு நன்மையை கொடுக்கிறான் என்பதாக ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி இந்த வரலாறு எப்படி முடியும்? கேட்ட மனிதர்கிட்ட அவருக்கு உதவி செஞ்சுட்டு வந்து, யார் நீங்க தவாஃப முடிக்கலையே, இன்னும் நாலு சுத்து பாக்கி இருக்கேன்னு சொன்னவங்கள்ட்ட நாலு சுத்து அப்படியே கண்டினியூ பண்ணி முடிச்சிட்டு ஒரு தவாஃப முடிச்சிட்டு ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவரை அழைத்து சொல்வார்கள், அல்லாஹ் எனக்கு ஒரு ஹஜ்ஜும் ஒரு உம்ராவுடைய நன்மையும் கொடுத்து தவாஃபுடைய நன்மையும் அல்லாஹ் கொடுத்தான் என்பதாக ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள். அல்லாஹ்வும் ரசூலும் பொது நல சிந்தனையோடு பொதுநல சேவைகளோடு நம்மை உலகத்தில் வாழ சொல்லியிருக்கார்கள் என்பதை நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எஸ் ஐ ஆர் பாரத்தை பதிவு செய்ய முடியாமல் தவிக்கிற நேரத்தில் ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் அதற்கான வாலிபர்களை ஏற்பாடு செய்வது காலத்தின் அவசியம் பெருமக்களே. பள்ளிவாசல் உலகில் கட்டப்பட்டால் அந்த பள்ளிவாசல் மூலமாக ஒரு மனிதனுடைய கவலை அக அகற்றப்பட வேண்டும், ஒரு மனிதனுடைய தேவை நிறைவேற்றப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது மாதிரியான விஷயம் இபாதத்துகள், தஹஜ்ஜத்து, நோன்பு, ஹஜ்ஜி, உம்ரா, குர்பானி, இது இவை இது இதுல எவ்வளவு ஆர்வம் காட்டினார்களோ அதை விட ஒரு படி மேலாக நாயகம் பொது நல சேவையில் ஆர்வம் காட்டினார்கள். பெருமானாருக்கு சபைக்கு, மஸ்ஜித் நபவிக்கு ஜனாசா வந்தால் நாயகம் கேட்பாங்க, தொழுவைக்கிறதுக்கு முன்னால பெருமானுடைய வழக்கம் இது, ரொட்டீனான வழக்கம் இது, இவருக்கு கடன் இருக்கான்னு கேட்பாங்க.
ஆமா நாயகமே, கடன் இருக்குன்னு சஹாபாக்கள் சொன்னா, கடன் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா தொழ வச்சிருவாங்க. கடன் இருக்குன்னு சொன்னா கடன் அடை அடைக்கிறதுக்கு ஏதாவது செல்வத்தை விட்டு போயிருக்காரான்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா, செல்வம் இருக்குன்னா தொலை வைப்பாங்க. இல்லை யாராவது சொல்றதா கடன் அடைக்கிறதுக்கு எந்த வழியும் இல்லை, எதியமான பிள்ளைகள் இருக்காங்க, இவருடைய பிள்ளைகள் இருக்காங்க, வேற வழி இல்லை நாயகமேன்னு சொன்னா பெருமானார் சொல்லுவார்கள், உங்கள் தோழருக்கு நீங்கள் துள வைத்துக் கொள்ளுங்கள், கடனாளிக்கு நான் துள வைக்க மாட்டேன் என்பதாக நாயகம் கடந்து விடுவார். அப்படி ஒரு ஜனாசாவை கடந்து போகும் பொழுது சில அல்வதியெல்லாம் வழிமறித்து சொன்னார்கள், இவர் கடனை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் நாயகமே, நீங்கள் தொழுகை நடத்துங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு பொறுப்பு ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு தொலை வைத்தார்கள். கொஞ்ச நாட்கள் கடந்த பிறகு அசர்ல, மகரிப்ல, இஷால, அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் நாயகம் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அலியே அவருடைய கடன் அடைச்சாச்சா, அலியே அவருடைய கடன் அடைச்சாச்சா? மூன்று நாட்களுக்கு பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு நாயகமே நான் அவையின் கடனை அடைத்து விட்டேன் என்று சொன்ன பிறகு பெருமானார் சொன்ன பதில் என்ன தெரியுமாங்க? ஒருவருடைய கடனை அடைப்பதற்கு முயற்சி செய்து ஒரு முஸ்லிம் தான் சம்பாதித்தவருடைய கடனை அடைத்தால் நரகை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். அலியே அல்லாஹ் உங்களை நரகை விட்டு பாதுகாத்து விட்டான் என்பதாக நாயகம் சொன்னார்கள். பொது நல சேவைகள் செய்வது ஒவ்வொரு முஸ்லிமுடைய தலையாய கடமை. எனவேதான் எந்த துன்பம் ஏற்பட்டாலும், எப்படிப்பட்ட இன்னல்கள் பேரிடர்கள் ஏற்பட்டாலும் முதல் சஃப்ல நிற்கிறது யாருங்க? இயல்புலேயே ஊறி போயிருக்கிற நாம் மட்டும்தான். அது கோவிலாக இருக்கட்டும், பஞ்சமாக இருக்கட்டும், எந்த ஊர்ல, கேரளால, உங்க டெல்லியில, முசஃபர் நகர்ல, ஊபியில, எங்கு எந்த மக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும், முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாத மக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் முதல் சப்புல இருந்து உதவி செய்கிறோம் என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய இந்த வழிகள் தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மார்க்க பணியை, தஅவாவை ஆரம்பித்த ஆரம்ப காலம், நுபுவத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிற ஆரம்ப காலத்துல அபூ ஜஹில் பெருமானாருக்கு நிறைய தொல்லைகள் கொடுத்துட்டே இருந்தான். வாய்ப்பு கிடைக்கும் போது திட்டுவான், வாய்ப்பு கிடைக்கும் போது ஏசுவான், எச்சில் துப்புவான், பெருமானார் நடக்கிற இடத்துல மண்ணள்ளி கொட்டுவான், முள்ளள்ளி கொட்டுவான், பாட்டில் ஓடுகளை போடுவான். பெருமானாரை திட்டுவதற்காக ஒரு கூட்டத்தை வைத்து திட்டிக் கொண்டிருந்தான். பெருமானாருக்கு மன உளைச்சல்களை, பெருமானாருக்கு உடல் வலிகளை, பெருமானாருக்கு சிந்தனை சிதைவுகளை அபூ ஜஹில் ஏற்படுத்துறதுல ஃபர்ஸ்ட் கேட்டகரியா இருந்தான். எப்படியாவது எதையாவது செஞ்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வழி கொடுக்கணும், இதெல்லாம் முதல்ல இடத்துல முதல் இடத்துல இருந்தான். மாணவி சொன்னார்கள், என் சமூகத்தில் ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு ஃபிரௌன் இருக்கிறான், என் சமூகத்தில் ஃபிரௌன் அபூ ஜஹில் என்று நாயகம் சொன்னார்கள். அவ்வளவு வலிய வேதனையை கொடுத்தான். சித்திக் நாயகம் கேட்பாங்க, எப்ப அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு சொல்றதுக்காக ஒரு மனுஷனை எப்படி அடிக்கிறீங்க? பெருமானார் சமய சமையல் செய்வதற்காக அடுப்பில் பாத்திரம் வைத்திருந்தால் அந்த பாத்திரத்தில் நஜீஸ்களை போட்டு விட்டு வருவான். அவ்வளவு கேடு கெட்டவன் அபூஜஹில். இவன் என்ன செஞ்சான், இராசில் இருந்து ஒரு வியாபாரி வந்தார். அவர்கிட்ட ஒரு ஒட்டகம் வாங்கினான். ஒட்டகை ஒட்டகத்துக்கான பணத்தை கொடுக்கல அபூஜஹில். பஞ்சாயத்து அப்படியே ஊர் ஃபுல்லா போச்சு. அவர் ஊர் ஃபுல்லா போனாரு. தலைவர்கிட்ட சொல்லி பார்த்தாரு. இஸ்லாம் ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிற ஆரம்ப காலகட்டம். அப்ப மக்கத்து குஃபார்கள் யோசிச்சாங்க, பெருமானாரை இதில் மாட்டி விடலாம், யாராவது போய் நபி கிட்ட முகமது கிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட உதவின்னு கேட்டா ஃபர்ஸ்ட் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்பாங்க. அப்ப இது அபூ ஜஹிலுடைய பிரச்சனை. இங்க நபியை மாட்டி விட்டோம்னா நேரா நபி குருவோட அபூ ஜஹில் வீட்டு வாசல்ல போவாரு, ரெண்டு பேரும் முட்டிக்குவாங்க, நம்ம வேடிக்கை பார்க்கலாம். என்ன எண்ணம் பாத்தீங்களா? என்ன எண்ணம், கேவலமான எண்ணம் பாத்தீங்களா? அப்ப இது மாதிரியான எண்ணத்தில் பெருமானார் அவரை இராக் என்ற ஊர்ல இருந்து வந்த அந்த மனிதரை மறை மாற்றி விடுகிற பொழுது அவரும் போய் நடந்த விஷயங்களை சொல்றாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாயகத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, எந்த உறவும் இல்லை, ஊர்க்காரர் இல்லை. பெருமானார் இதற்கு முன்னால் அவரை பார்த்ததே இல்லை. அவரை அழைத்துக் கொண்டு அபூ ஜஹில் வீட்டுக்கு சென்றார்கள். கதவை தட்டினார்கள். இங்க ஒவ்வொரு நான் சொன்ன எல்லா நிகழ்விலும் நமக்கு பாடம் இருக்கிறது. நான், என் மனைவி, என் பிள்ளைகள் என்று மட்டும் வாழ்கிற முஸ்லிம்களுக்கு பெருமானார் போதித்தது அது அல்ல. அதை தாண்டி சமூகத்திற்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நற்பெயர் இருக்கிறது மார்க்கத்திலே. பெருமானார் அழைத்து சென்றார்கள். கதவை தட்டினாங்க. உரத்த குரல்ல சத்தமா அபூஜஹிலை கூப்பிட்டாங்க. வெளியே வந்து அவன் பெருமானாரை பார்த்தவுடன் நடுங்கிட்டான். அதற்கு முன்னால் எவ்வளவு கஷ்டம் கொடுத்தான்னு ஆரம்பத்துல சொன்னேன். பெருமானாரை பார்த்து நடுங்கினான். பெருமானார் கேட்டார்கள், ஒரு கொடுக்க வேண்டிய காசு எங்கன்னு கேட்டாங்க. இங்க கொண்டு வந்துடுறேன், கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி வேகமா உள்ள ஓடுனா காசை கொண்டு வந்து கொடுத்தான். நடக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தா மக்களுக்கு குப்பார்கள், என்ன நடக்குது இங்க, ஏன் இவன் நடுங்கிறான், ஏன் இவன் அலறான், ஒன்றும் புரியாம பார்த்து கொண்டிருந்தார்கள். பெருமானார் காசை வாங்கி கொடுத்த பிறகு நாயகம் அந்த இடத்தை விட்டு போனதற்கு பிறகு மக்கத்து குப்பார்கள் ஒண்ணு கூடினாங்க. ஒண்ணு கூடி கேட்டாங்க, என்ன ஆச்சு, ஏன் அவரை பார்த்து எப்படி நடுங்குறீங்க, ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா பெருமானாரை வச்சு செய்ய ஆசைப்படுகிற நீ ஏன் இவ்வளவு பயந்துட்ட அப்படின்னு கேட்கும் பொழுது அபூ ஜஹில் சொன்னானாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரல் தொனியில் ஒரு மாற்றம் தெரிந்தது. மாணவி என்னை இப்படி அழைத்ததே கிடையாது, ஒரு மாற்றம் தெரிந்தது. நான் வெளியே வந்து வேகமா அவர் ஏதாவது செஞ்சிருன்னு சொல்லி தான் கதவை திறந்தேன். கதவை திறந்து பார்த்தால் அவர் மேல் தலையின் மேல் ஒரு கொடூரமான ஒட்டகம் இருந்தது. நான் மட்டும் எதையாவது ஏதாவது செஞ்சிருந்தேன்னா அந்த ஒட்டகம் என்னை கடித்திருக்கும் என்பதை நான் பயந்து இப்படி செய்தேன்.
இங்க நாம் சொல்ல வருவது பொது நல சேவைகள் செய்கிற பொழுது பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு, படிக்க வாசிக்க எழுத படிக்க தெரியாத பெரியவர்களுக்கு, பெண்களுக்கு நாம் உதவி செய்கிற பொழுது வல்லோன் அல்லாஹ் நமக்கான இந்த உலகில் வாழ்வதற்கான இலகுவான வழிகளை அல்லாஹ் அமைத்து கொடுப்பான் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். நமக்கு தெரிஞ்ச சூரா தானே சூரத்துல் மாஉன் போதுமா? அப்படி ஓதுங்க பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரஐத அல்லதீ யுகஸ்ஸிபு பித்தீன். நபியே, நீங்கள் பார்த்தீர்களா மறுமை நாளை பொய்ப்பித்தானே அவனை நீங்கள் பார்த்தீர்களா? ஃபதாலிக அல்லதீ யதுஉல் யதீம். அவன்தான் அனாதைகளை விரட்டுகிறான். ஃபதாலிக அல்லதீ யதுஉல் யதீம், அனாதைகளை விரட்டுகிறான். அடுத்த ஆயத்து வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கீன். ஏழைகளுக்கு அவனும் உணவு கொடுப்பதில்லை, மக்களை உணவு கொடுப்பவர்களை வழிகாட்டுவதும் இல்லை. கிரிட்டிசைஸ் பண்றான். யாராவது யாராவது ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, எத்தீம்களுக்கு உதவி செய்தால் கிரிட்டிசைஸ் பண்றான். இவனை நீங்கள் பார்த்தீர்களா? அடுத்த ஓதுங்க. ஃபவைலுல் லில் முஸல்லீன். அடுத்ததான் தொழுகையாளிகளுக்கு நரகம் இருக்கிறது. அப்ப இந்த வயல் என்ற இந்த வாசகத்துக்கு கீழே எழுதுகிற முஃபஸிர்கள் இந்த மூணு கேட்டகரியில எவன்லாம் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் வயல் இருக்கிறது. அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், எவன் தொழுகையில் பொடுபோக்காக இருக்கிறானோ அவனுக்கும் வயல் இருக்கிறது. அப்ப அப்ப இந்த மூணு கேட்டகரியில் இருந்தாலே நமக்கு தொழுகையில் மன ஓர்மை கிடைக்காது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ரப்புல் ஆலமீன் வாழ்கிற காலம் முழுக்க பொதுநல சிந்தனையோடு ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு, எத்தீம்களுக்கு, யாருக்கெல்லாம் எஸ்ஐஆர் பாரத்தை பூர்த்தி செய்ய முடியவில்லையோ அவர்களுக்கு உதவுகிற உயர்ந்த வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.